Profitable exchange of grains for grains is termed barter. இந்த இறந்து வரும் கூலத்துக்கு நோட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மரக்கால் நெல் கொடுத்து அதன் விலைக்கேற்ப நான்கு மரக்கால் வரகு பெறுவது பெறுதல் போன்றது என்பது கருத்து. அது அந்த காலத்துல ஒரு கணக்கு வழக்குறது. உப்புக்கும் நெல்லுக்கும் இந்த மாதிரி, அவலுக்கும் நெல்லுக்கும் இந்த மாதிரி, அந்த மாதிரி மக்கள் மத்தியில இயல்பாக ஒரு எப்படி யார் நிர்ணயிக்காங்கன்னு தெரியாது, ஆனா அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சின்ன பிள்ளையில தொழி வாங்குறதுக்கு நெல் கொடுப்பாங்க, அவல் வாங்குறதுக்கு நெல் கொடுப்பாங்க, உப்பு வாங்குறதுக்கு நெல் கொடுப்பாங்க. விவசாயம் பண்றவங்க வீட்டுல நெல் இருக்கும். மற்ற எந்த பொருள் மீன் வாங்கினாலும் நெல் கொடுக்க வேண்டியதுதான். இவங்க வீட்டுல இருக்கிறத அவங்க கொடுத்து அந்த பொருளை வாங்கிக்குவாங்க. அதுல ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோ எல்லாம் யார் முடிவு பண்ணுவாங்க தெரியல, அப்படி இருந்து இருக்குது.